ஓம் சரவண பவாய நமக. நமது ஆறுபடை அருள் youtube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் பதிவு வந்து திருப்புகழ் பகுதி 23 தான் நம்ம பார்க்க.
எங்கடா சத்தம் மட்டும் வருது, ஆளை காணோம் அப்படின்னு பார்ப்பீங்க. நான் வந்து அடுத்த பதிவுல நான் வந்து உங்களுக்கு வீடியோல வரேன். அதுக்காக எல்லாருமே வீடியோவை டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். திருப்புகழ் வந்து வார்த்தைகளையாவது நீங்க வந்து ஒலிக்க விடணும். திருப்புகழுடைய வார்த்தையில் இருக்கக்கூடிய வலிமை வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியணும். அதற்காக தான் எந்த சூழ்நிலையிலும் நான் வந்து திருப்புகழ் பதிவு வந்து பகுதி பகுதியாக நான் உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். அந்த திருப்புகழ் வார்த்தைகளை வந்து நீங்க வீட்டை வந்து கண்டிப்பா ஒலிக்க செய்யணும், ஒலிக்க செய்யுங்க. அப்புறம் வந்து ஒரு ஒரு அற்புதங்களா நிகழ்றதை உங்க கண் முன்னாடியே நீங்க பார்க்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் வந்து திருப்புகழ் மூலம் புத்தகத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் முற்று பெற்று விட்டது. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். விநாயகர் துதி. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. முதலாம் படைவீடாகிய திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. இரண்டாம் படைவீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்த்தலாம் வாங்க. தந்த பசித்தனை அறிந்து முளையமுது தந்து முதுகுதடவியதாயார் தம்பி பணிவிடை தொண்டர் பிரிய முள தங்கை மருகருயிரெனவேசார் மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவு மந்த வரிசை மொழி பகர்கேடா வந்து தலை நவிர விழுந்து தரை புகம எங்க ஒரு மகிட மிசையேறி அந்த கணுமெனையடர்ந்து வருகையினில் அஞ்சலென வலிய மயில் மேல் நீ அந்த மரளியோடு கந்த மனிதன மதன்பனென மொழிய வருவாயே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிழினைகள் சிந்து பயமயிலு மயில் வீரா திங்களர உணதிதுன்று சடிலருள் செந்தி நகரிலுரை பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ். கனத்திருகி பெருத்திலகி பனைத்து மனத்திதத்து முக கருப்பு மிகு தடர்த்து நிகர் தலமேராய் கவட்டையுமே தடக்கி மதர் தரக்கெருவி திதத்திடுனர் களைச்ச ஒளி தலை குளவி களி கூறும்.
தனத்தியற் கற்கிதத்து மிகு தனர்குன்மெழுக்கென புவியிற்ற றவித்திழி சொற்பவக் கடலுற்றயர்வாளே. சலித்த வெறி துடக்கு மனத்திடக்கனெனச் சிரிக்கமாயற் சலத்தின் வசைக்கிணக்கமுறக் கடவேனோ. புனத்தின் மலை குரத்தியுயர் திருக்குதன குடத்தி நரைப் புயத்தனர் கருத்தையுடை குகவீரா. பொறுப்பரசற் கிறக்கமொடுற்றற் சடில தவச் சிவனிற் புலச்சிதன கிதத்தை மிகுத்திடு நாதா. சினத்தெதிர்த்துட் டரக்கர் தமைத் திகைத்து விழக் கனபொழுதிற் சிதைத்திடு நற்கதிர்க்கை படைத்துடையோனே. செருக்கொடு நற்றவக் கமலத் தயர் குமரிக் கருட்புரிசைத் திருப்பழனி கிரிக்குமரப் பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படைவீடாகிய சுவாமிமலை திருப்புகழ். வாரமுற்ற பண்பின் மாதமுற்ற நண்பினீடு மெய்த்துயர்ந்து வயதாகி வாழையிற்றிருந்து கோலமைக் கண்மங்கை மார்களுக்கிசைந்து பொருள் தேடி ஆரமிக்க பொன்களாலமைந்தமர்ந்த மாபணிக்கள் விந்தை யதுவான ஆட கொப்பமைந்த ஓலை முத்தமுங் கொடாவி மெத்த நொந்து திரிவேனோ. சூரனைத் துறந்து வேரறப் இழந்து சூழ் சுரக்க நண்பு செய்யும் வீரா. சூகரத் தொடம்பு தானெடுத்து வந்த சூதனுக்கிசைந்த மருகோனே. ஏரெதிர்த்து வந்து நீர்கள் கட்டியன்று தானிறைக்க வந்ததொரு சாலி. ஏமிகுத்துயர்ந்த மாவயர்கள் மெஞ்சு மேரகந்தமர்ந்த பெருமாளே. திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.